Hi guys, welcome to Cine Times Babu family. So இன்றைக்கி வந்து திருப்பத்தூர் லடாக் வந்து நம்ம பயணம் முடிச்சிட்டோம், நேற்று முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம இங்கேருந்து லடாக்லேருந்து கிளம்புற நேரம். ஸோ நேற்று எல்லாமே இறங்கியாச்சு. ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு தூங்கியிருக்கோம். இன்னும் உடம்பு எதுவும் செட் ஆகலை. ஏன்னா மைனஸ் பதினா பதினேழு டிகிரியில் வந்து நேற்று ட்ராவல் பண்ணது இன்னும் செட் ஆகலை. ஆல்மோஸ்ட் செட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போய் நம்ம சைக்கிள் ஷாப் பார்க்கணும். சைக்கிள் ஷாப் பார்த்துட்டு இதை வந்து பேக்கப் பண்ணணும். அதுக்கடுத்து நம்ம வந்து இங்கேருந்து கிளம்புற வழி தான். ஓகேங்களா? சுற்றி பார்க்குற அளவுக்கு உடம்புல தெம்பும் கிடையாது, மனசுலேயும் தெம்பும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு பட்டாச்சு. அன்எக்ஸ்பெக்டட் தான். இந்த அளவுக்கு இருக்கும் நான் எதிர்பார்க்கல. மைனஸ் பதினேழுலாம் என் உடம்பு தாங்கியிருக்குன்னா அது எப்படின்னு தெரில. ஒரு வழியாக வந்து கீழே சேர்ந்துட்டோம். சரி வாங்க போ, இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி இதெல்லாமே வந்து டிஸ்மேண்டில் பண்ணி பேக்கப் பண்ணி கொரியர் போட்டு அதுக்கப்புறம் நாம் எப்படி வர்றதுன்ட்டு பார்க்கணும். இவ்வளோ வேலை இருக்குது இன்றைக்கி இங்கேருந்து. ஸோ பார்க்கலாம். பாடி ரொம்ப ஷார்ட்டேஜ் ஆயிடுச்சுங்க. ஓகே சரி வாங்க போ.
ஸோ காய்ஸ், நம்ம வந்து சைக்கிளை வந்து டிஸ்மேண்டில் பண்ணி ஷாப் போகிறதுக்கு முன்னாடி எப்படியும் கடை வந்து ஒம்பது மணிக்கு மேலே தான் திறக்கும். அதனால் அப்படியே நம்ம வந்து ஒரு சாப்பிட்டு போகலான்னு வந்து பார்த்தா இங்கே சாப்பாடு பதிலாக ஆம்லேட் தான் இருக்குது. ஸோ அதனால் ஆம்லேட், இந்த ஆம்லேட் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாங்க. என்னவென்று சொல்வதம்மான்ற மாதிரி தான் இருக்குது இந்த ஆம்லேட். ஃபார்ட்டி ருபீஸ். என்ன சொல்கிறது? சரி சாப்பிட்டு கிளம்புவோம், ஏன்னா டைம் இருக்கு இல்லையா, அதனால சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாம், பட் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப தூரம் போகிற அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, அதனால தான். சரி சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்புவோம்.
ஸோ ஒரு வழியாக வந்து நம்ம வந்து சைக்கிளை வந்து ஃபிட் பண்ணுற இடம், ரிமூவ் பண்ணுற இடத்த வந்து அடைஞ்சிட்டோம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சைக்கிளை டிஸ்மேண்டில் பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இவ்வளோ தான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஒரு டயரை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஹேண்டிலை ரிமூவ் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் அப்படியே பேக்கப், ஐ மீன் இந்த பாக்ஸ் தான். ஸோ இந்த பாக்ஸில் பேக்கப் பண்ணிவிட்டு ஆக்சுவலி ரோட்வே வந்து அவைலபிள் கிடையாது, ஏர்வே தான். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ரோட்வேல தான் அனுப்புகிறோம். பட் லேட்டாக நம்மளுக்கு ரிசீவ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, ஏர்வேனா நம்ம டூ டேஸில் ரிலீஸ் ரிசீவ் ஆகிடும். பட் ரோட்வேன்றதுனால it's take two weeks. எப்போ வந்து மணாலி டெல்லி ரோடு வே வந்து எப்போ ஓப்பன் ஆகுதோ அப்போ தான் நம்ம அந்த சைக்கிள் வந்து டெல்லிக்கு அனுப்பி டெல்லியிலேருந்து நம்ம ஏரியாவுக்கு வரும். ஸோ அரௌண்ட் நெக்ஸ்ட் மந்த் தான் நம்ம கைக்கு வரும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னே நம்ம ரைட்டில் வந்து ஃபைவ் டேஸ் நமக்கு கைக்கு ரீச் ஆகிடுச்சு. ஆனால் இந்த டைம் வந்து குறைஞ்சது ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே ஆகிறதுக்கு சான்ஸ் நிறையாவே இருக்குது. பட் சேஃபாக வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. சேஃபாக வந்துடணும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஏன்னா இவர் கேரண்டி கொடுத்துருக்காரு சேஃபாக வந்துடும் சொல்லி. ஓகே, ஸோ ஸோ
பார்ப்போம் என்ன நடக்குது. எல்லாமே நல்லா நடக்கும். பட் இந்த சைக்கிள் என் கைக்கு வந்தே தீரணும். வந்து இது வீட்டில் நின்றாதான் எனக்கு வந்து அது ஒரு இது. ஸோ அதனால் இது என் கைக்கு வந்தே ஆகணும். ரொம்ப முக்கியம் அந்த சைக்கிள். நான் ஓட்டுறேனோ ஓட்டலையோ, ஆனால் இந்த சைக்கிள் என் வீட்டில் வந்து நிற்கணும். என் கண்ணு முன்னாடி டெய்லியும் இதை நான் பார்க்கணும். அதுக்காகவே நிற்க வைக்கணும். சரி வரையும் பார்க்கலாம். இதை ஃபுல்லாக டிஸ்மேண்டில் பண்ணிவிட்டு வரேன், இருங்க. ஓகே, சரி பார்க்கலாம் எப்படி பேக்கப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம சைக்கிள் வந்து இப்போது பார்சல் பண்ணணும். அதுக்காக ஆல்மோஸ்ட் இவ்வளோ தான் இவ்வளோ தான் கழட்டியிருக்காங்க. லாஸ்ட் டைம் விட இந்த தடவை ஈஸியாக முடிஞ்சிடும் போல இருக்குது. அவ்வளோதான், தலைவர் உள்ளே தள்ளிட்டோம். Okay okay, no issue no issue. Okay fine. So cycle வந்து உள்ளே தள்ளியாச்சு. ம் ஓகே, ஆ அவ்வளோதான். சைக்கிள் நம்ம உள்ளே தள்ளியாச்சு. Okay, so wait for that. So guys, almost எல்லாமே ஃபினிஷ் பண்ணி வச்சாச்சு. இது எப்படி வரப்போகுதுன்றது தான் இப்போ மெயின் இது. ஏன்னா இதில் உள்ள நம்ம லக்கேஜஸும் இருக்குது, அதுதான் இப்போ மேட்ரு. ஏன்னா ஃபுல் லக்கேஜ் இது உள்ளே இருக்குது. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம எடுத்துட முடியாது இல்லையா? நம்ம சைக்கிளுக்கு யூஸ் பண்ண லக்கேஜஸ் எல்லாமே நம்ம ஹேண்ட்பேக் மட்டும் தான் ஒன்று எடுத்துகிட்டு வர போகிறேன். இந்த கடை தாங்க ஒரு சேஃப்டிக்கு எடுத்து வைப்போம். நீ எந்த கடையில் போட்டேன்னு கேட்பாங்களே, அதனால ஒரு ரீசனும். அதனால் ஸோ இதுதான். ஸோ நம்ம இதுக்கப்புறம் இப்போது நம்ம ரெடியாக வேண்டிய நேரம். ஓகே, சரி வாங்க போ.